ரஷ்யாவோட பிரசிடென்ட் விளாடிமிர் புதின் கூடிய சீக்கிரத்தில் எகிப்துக்கு போக போகிறார். என்னடான்னு கேட்குறீங்களா? ஆமாம், ரஷ்யாவுக்கும் எகிப்துக்கும் நடுவில் முக்கியமான நியூக்ளியர் பவர் பிளான்ட் டீலானது ஆல்ரெடி சில வருஷங்களுக்கு முன்னாடி கையெழுத்திடப்பட்டு இப்போ ப்ராக்ரஸில் இருக்குது.
Egypt's first nuclear power plant. The contract came through when Russian President Vladimir Putin was in Cairo for a visit. The contract, which is believed to be worth about thirty billion U S dollars.
இப்போது அந்த பவர் பிளான்ட்டோட மிக முக்கியமான நாலாவது அணு உலைக்கு காங்கிரீட் செரிமனின்னு சொல்லுவாங்க, அதை தொடங்குறதுக்கானது. அந்த செரிமனியை ரஷ்யன் பிரசிடென்ட் விளாடிமிர் புதின் போயிட்டு லைவ்ல அட்டன் பண்ணுவார்னு ரஷ்யாவோட நியூஸ் மீடியா ஏஜென்சியில் டாஸில் ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இதை சொன்னது வேற யாரும் இல்லை, அஃபிஷியலாக கிரெம்லினோட ஸ்போக்ஸ் பர்சன் டிமிட்ரி பெஸ்கோவ். இப்போது ஏற்கனவே புதின் மேலே இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் அரெஸ்ட் வாரண்ட் இருக்குது. ஆனால் அதையும் மீறி சவுதி அரேபியாவுக்கு அவர் போனார். இப்போது எகிப்துக்கு மட்டும் இந்த மனுஷன் போயிட்டார்னா உலக அரசியலில் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக இருக்கும். அது கண்டிப்பாக அமெரிக்காவை வெறுப்பேற்றுற, அதுலேயும் இந்த சவுத் ஆப்பிரிக்கன் கான்டினென்ட்டில் வச்சு வெறுப்பேற்றுற சம்பவமாக இது இருக்குன்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. சரி, இது ஒரு பக்கம் ரஷ்யாவாக இருக்கட்டும். நம்ம இந்தியாவுக்கு அதிர்ச்சி கொடுக்குற விதமாக பாகிஸ்தான் சமீபத்தில் ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துருந்தாங்க. அதாவது அவங்க இந்த ஈரானுக்குள்ளே இந்த ஸ்ட்ரைக் முடிச்சதுக்கப்புறமா ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துருந்தாங்க. அதில் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஹைப்பர்சானிக் கெப்பாசிட்டிஸ் எங்ககிட்ட இருக்குன்ற ஒரு வார்த்தையை விட்டுட்டாங்க. அப்படின்னா பாகிஸ்தான் கிட்ட ஹைப்பர்சானிக் மிசைல்ஸ் இருக்கா? ஏன் அவங்க இப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்டர்நெட் முழுக்க பல விதமான தியரிஸ், பல மிலிட்ரி அனலிஸ்ட் இதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சில பேர் உண்மையிலே பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டாக இருக்கவங்க பாகிஸ்தான் கிட்ட ஹைப்பர்சானிக் மிசைல்ஸ் இருக்குன்னே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்களா இருக்கேன், இது Tamil Pokkisham வழங்கும் T P Trendings. El Dabaa nuclear power plant இது எகிப்தோட முதல் அணு உலை ப்ரோக்ராம்னு சொல்லலாம். இதை ரஷ்யாவோட உதவியோடு தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கான ஃபண்டிங், இதுக்கான டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் எல்லாமே ரஷ்யா கிட்ட இருந்து தான் போயிட்டுருக்கு. டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர்னா அவங்களோட டெக்னாலஜியை கொண்டு வந்து இங்கே செட் பண்ணி கொடுத்துட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு, இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த ப்ராஜெக்டான தொடங்கப்பட்டது. இதோட முதல் அணு உலைக்கான அந்த கான்கிரீட் செரமனின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலையும், அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நவம்பர் மாதத்தில் இதில் இரண்டாம் கட்ட அணு உலையோட கான்கிரீட் செரமனியும், மூணாவது கட்டமாக மூணாவது கட்ட ரியாக்டரோட கான்கிரீட் செரமனி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு சொல்லி மூணு கட்டமாக இதோட பணிகள் தொடங்கி நடந்துட்டுருக்கு. இப்போது நாலாவது கட்டத்துக்கான நாலாவது ரியாக்டருக்கான இந்த கான்கிரீட் செரமனி கூடிய சீக்கிரத்தில் இப்போ நடக்க போகிறதாகவும், அதில் ரஷ்யன் பிரசிடென்ட் விளாடிமிர் புதின் கண்டிப்பாக கலந்துக்குவார்னு சொல்லிட்டு அவரோட அஃபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சன், கிரெம்லினோட அஃபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சன் டிமிட்ரி பெஸ்கோவ் சொல்லியிருக்காரு. ரஷ்யாவோட நியூஸ் மீடியா ஏஜென்சியான டாஸ்லேயும் ரிப்போர்ட் ஆகியிருக்கு. இப்போது இந்த பவர் பிளான்ட் ஏன் எகிப்துக்கு ரொம்ப முக்கியம்னா, ஏற்கனவே எகிப்தில் நிறைய எனர்ஜி கிரைசிஸ் இருக்குது. அவங்க அவங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கணுன்றப்போ ஃபாசில் ஃபியூவல்ஸை அதிகமாக கன்சியூம் பண்ணுறப்போ அவங்களுக்கான தேவையான எனர்ஜி கிடைக்கிறதுக்கு அவங்க அதிகப்படியான பைசாவை ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்குது. அதிகப்படியாக அவங்க எக்கானமி அது இம்பாக்ட் பண்ணுது. இந்த நிலமையில தான் ரெண்டாயிரத்தி பதினேழில் நம்ம எப்படியாச்சும் நியூக்ளியர் டெக்னாலஜிக்கு மாறியாகணும்னு சொல்லிட்டு அவங்க நாட்டோட முதல் அணு உலையை அமைக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. அப்படி முடிவு பண்ணுறப்ப தான் அவங்களுக்கு ஒரு நல்ல பார்ட்னராக தெரிஞ்சது ரஷ்யா, ரஷ்யாவோட ராசாட்டம். இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு பில்லியன் மதிப்பில் இந்த டீலானது கையெழுத்திடப்படுது. ஒரு அறுபதுலேருந்து எழுபது வருஷத்துக்கு இந்த பவர் பிளான்ட் கண்டிப்பாக ஆப்ரேஷனலாக இருக்கும். அது வரைக்கும் இதுக்கான ஃபியூவல், இதுக்கான மெயின்டெனன்ஸ் எல்லாத்தையும் ரஷ்யா கொடுக்கும்னு சொல்லிட்டு ரஷ்யா சார்பிலேருந்து அஷூரன்ஸ் கொடுக்கப்படுது. இப்போது இந்த பவர் பிளான்ட் ஆனது கட்டிட்டு இருக்காங்கல்ல, இது ஃபுல்லாக ஆப்ரேஷனல் ஆகிறதுக்கு, எல்லாமே ரெடியாகி ஆப்ரேஷனல் ஆகிறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ளே ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் இது ஆப்ரேஷனலாக ஆச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலேருந்து அடுத்த பத்து வருஷம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் ரஷ்யா தான் இதுக்கான full technical support and full மெயின்டெனன்ஸை அங்கேருந்தே பார்த்துப்பாங்க. சரி, அதுக்கப்புறம் இதுக்கான மெயின்டெனன்ஸ்லாம் ரஷ்யா பார்க்க மாட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா, அதுக்குள்ளே அங்கே இருக்க சயின்டிஸ்ட்டை அவங்களாவே பார்த்துக்கிற மாதிரி ரெடி பண்ணிடுவாங்க. இந்த பத்து வருஷம் தான் ப்ரைமரியாக ரஷ்யா அந்த இடத்துல ஃபிசிக்கல் ப்ரெசன்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் மட்டும்தான் அந்த இடத்துக்கு வருவாங்க, ஒரு மெயின்டெனன்ஸ்க்கோ இல்லை சர்வீஸ்க்கோ. ஆனால் இந்த ஃபியூவல், அதாவது இந்த நியூக்ளியர் பவர் பிளான்ட் வந்து இதோட ஆயுட்காலத்தை முடிக்கிற வரைக்கும் இதுக்கான ஃபியூவல் ரஷ்யா சார்பில் இருந்து கொடுக்கப்படும். இப்போது பிரசிடென்ட் புட்டின் இந்த இடத்துல போகிறது எந்த அளவுக்கு முக்கியமான விஷயம்னா, இப்போது நார்மலாக ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டோட தலைவர் போகிறாருன்னா அவங்க போகிறவங்க அந்த ஒரு ஜஸ்ட் ஒரு மீட்டிங்காக மட்டும் போக மாட்டாங்க. ரெண்டு நாடுகளுக்கு நடுவில் பல்வேறு கட்டமான பேச்சுவார்த்தைகள் நடக்கும். இப்போது ஆப்பிரிக்கன் காண்டினென்ட்டும் ரஷ்யாவுக்கும் எந்த அளவுக்கு ஒரு நல்ல பாண்டிங், எந்த அளவுக்கு ரஷ்யாவோட இன்ஃப்ளூயன்ஸ் இந்த காண்டினென்ட்டில் இருக்குன்றது தெரியும். இந்த நிலைமையில் ரஷ்யாவோட பிரசிடென்ட் விளாடிமிர் புதின் இந்த இடத்துக்கு போனார்னா கண்டிப்பாக ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் மூலயமா வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்க்கு ஒரு செக்கை வைக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த இஸ்ரேலுக்கும் எகிப்துக்கும் நடுவில் லேண்ட் பார்டரே இருக்குது. இந்த இஸ்ரேல் காசா வார்லேயும் ஒரு மிகப்பெரிய இன்ஃப்ளூயன்ஷியல் விசிட்டாக இது மாறும். கண்டிப்பாக புதின் அவர்கள் இதை பற்றி ஏதாச்சும் ஒரு விஷயத்தை எகிப்தில் வச்சு சொல்லுவார். இப்போ ஒட்டுமொத்த வெஸ்டர்ன் மீடியாவோட மைண்ட் செட்டும் எப்படா இந்த மனுஷங்க போவாருன்னு தான் இருக்குது. ஏன்னா இவ்வளவு நாளாக வெஸ்டர்ன் கண்ட்ரிஸால் காட்டப்படுற பிம்பங்கள் எல்லாமே இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸாக இருக்கட்டும், இல்லை இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டாக இருக்கட்டும், இது அப்படி இப்படி ஆஹா ஓஹோன்னு அவங்களால என்னெல்லாம் எப்படியெல்லாம் எதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்களோ அது எல்லாத்தையுமே இந்த மனுஷன் தனியாளாக மொத்தமாக உடச்சிட்டு வராருன்னு சொல்லலாம். அடுத்ததாக பாகிஸ்தான். பாகிஸ்தானுக்குள்ளே ஈரான் ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க. திரும்ப ரிட்டாலியேஷனுக்கு ஈரான்குள்ளேயும் பாகிஸ்தான் ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ பிரச்சனை எந்த இடத்துல ஆரம்பிச்சதுன்னா, இதை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பாகிஸ்தானோட ஏர்ஃபோர்ஸ் ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க. அந்த ரிப்போர்ட்டில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஜே டென் ஃபைட்டர் ஜெட்ஸ் வாங்கினதும், அன்மேண்ட் ஏரியல் சிஸ்டமும், மாடர்னாக இருக்க எலக்ட்ரானிக் வார்ஃபேர் பிளாட்ஃபார்ம்ஸும், அது மட்டும் இல்லாமல் மல்டிபிள் ராக்கெட் அட்டாக் சிஸ்டம்ஸும், state of the art integrated air defence system, air mobility platforms, அது மட்டும் இல்லாமல் high to medium air defence system and hypersonic missile capabilities, இது எல்லாமே பாகிஸ்தானோட ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் அண்டு பாகிஸ்தானோட ஏர்ஃபோர்ஸோட பவரை பூஸ்ட் பண்ணியிருக்கு, எங்களோட வார் ஃபைட்டிங் கெப்பாசிட்டியை மொத்தமாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு, எங்களோட ஒரு போர் திறனே வார் கேப்பபிலிட்டிஸே இது மொத்தமாக மாற்றிருக்குன்ற மாதிரி அந்த ஸ்டேட்மெண்ட்டில் சொல்லிட்டாங்க. இந்த ஹைப்பர்சானிக் மிசைல் டெக்னாலஜின்றது இப்போ கரண்ட்டாக உலகத்தில் ரொம்பவும் சில நாடுகள் கிட்ட தான் இருக்குது. அவ்வளோ பெரிய அமெரிக்கா டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்டாக இருக்க ஒரு வல்லரசு நாடாலேயே இன்னும் உருப்படியான ஒரு ஹைப்பர்சானிக் மிசைலை டெஸ்ட் கூட பண்ண முடியல. அந்த கிளைட் வெஹிக்கிள் ப்ரோக்ராமை அவங்களால ஒழுங்காக யூஸ் கூட பண்ண முடியல. இதுதான் உண்மை. ஆனால் பாகிஸ்தான் இப்படி ஒரு கிளைம் வச்சிருக்கிறது போகிற போக்கில் ஒட்டு மொத்த உலகத்தையும் ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்டன் பண்ண வச்சிருச்சுன்னு சொல்லலாம். அதுலேயும் பாகிஸ்தான் கிட்ட இந்த ஹைப்பர்சானிக் மிசைல்ன்றது வந்துருச்சுன்னா கண்டிப்பாக யாருக்கு அது பெரிய த்ரெட்டோ இல்லையோ, இந்தியாவுக்கு ரொம்பவே த்ரெட்டு. கிட்டத்தட்ட இந்தியாவுக்கு தலைக்கு மேலே தொங்கிட்டு இருக்க ஒரு கத்தி மாதிரினே சொல்லலாம். நம்ம பக்கத்து நெய்பர் கிட்ட, சைனா கிட்ட இருக்க ஹைப்பர்சானிக் மிசைல்ஸை விட்டுருங்க, அது வேற கட்டம். ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையை நம்ம கிட்ட வளர்த்துக்கணும்னு இப்போதைக்கு கரண்ட்ல எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆனால் பாகிஸ்தான் வம்பிழுக்கிறதுக்காகவே சும்மா ஒரு வெப்பன் இருந்தாவே எங்ககிட்ட இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக அப்படி ஒரு வெப்பன் இருக்கு, இப்படி ஒரு வெப்பன் இருக்கு, ஆஹா ஓஹோன்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. இந்த நிலைமையில இந்த ஹைப்பர்சானிக் மிசைல் அவங்க கிட்ட இருந்துச்சுன்னா சொல்லவே வேண்டாம், அதை வச்சே நிறைய விஷயங்களை பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதை வச்சே இன்னமும் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களோட ப்ரொபகண்டா போயிடும்னு சொல்லலாம். சரி, அப்படி என்னதான் மிசைல் இந்த பாகிஸ்தான் கிட்ட இருக்குன்னு பார்த்தோன்னா, இந்த ஹைப்பர்சானிக் மிசைலை பற்றி பாகிஸ்தான் கிட்ட இருக்கா இல்லைன்றதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஹைப்பர்சானிக் வேகம்னா ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். மேக் ஃபைவ், அதாவது ஒலியோட சத்தத்தை விட அஞ்சு மடங்கு வேகத்தில் போகக்கூடிய எல்லாமே ஹைப்பர்சானிக் கேட்டகரியில் தான் வரும். எல்லா பலிஸ்டிக் மிசைலுமே ஹைப்பர்சானிக் ஸ்பீடில், அதுவும் கிட்டத்தட்ட மேக் டுவெண்ட்டி ப்ளஸ் ஸ்பீடெல்லாம் போகக்கூடியது. அது எல்லாமே ஹைப்பர்சானிக் வேகத்தை விட ரொம்பவும் வேகம் அதிகமானது. ஒருவேளை அந்த பலிஸ்டிக் மிசைல் தான் இங்கே ஹைப்பர்சானிக் மிசைல்னு சொல்கிறாங்களா பார்த்தீங்கன்னா, ஆமாம், பாகிஸ்தான் கிட்ட சிஎம் ஃபோர் ஹண்ட்ரட் ஏகேஜிங்கிற ஒரு ஆன்டிஷிப் மிசைல் இருக்குது. இது சைனாவால் தயாரிக்கப்பட்டது. அவங்களோட ஜேஎஃப் செவன்டீன் ஃபைட்டர் ஜெட்ஸ்லேருந்து லான்ச் பண்ணக்கூடிய ஒரு ஆன்டிஷிப் மிசைல் தான் இந்த சிஎம் ஃபோர் ஹண்ட்ரட் ஏகேஜி. இந்த மிசைலை தான் ஹைப்பர்சானிக் மிசைல்னு சொல்லிட்டு பாகிஸ்தானோட ஏர்ஃபோர்ஸ் சிம்பாலிக்காக சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த மிசைலால் மேக் ஃபோர்லேருந்து, அதாவது ஒலியோட வேகத்தை விட நாலு மடங்குலேருந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் அஞ்சு புள்ளி அஞ்சு அளவு வேகம் வரைக்கும் இந்த மிசைலால் ட்ராவல் பண்ண முடியும். இதை தான் இவங்க ஹைப்பர்சானிக் வேகத்தில் போகக்கூடிய ஹைப்பர்சானிக் மிசைல்ன்ட்டு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இது ஒரு மிஸ்லீட் ஆகக்கூடிய இன்ஃபர்மேஷனே சொல்லலாம். சரி, நம்மளோட பிரம்மோஸோட வேகமே மேக் த்ரீக்குள்ளே தானே, இந்த மிசைலோட வேகம் அதுவும் ஆன்டிஷிப் மிசைல்னு வேற சொல்கிற மேக் ஃபைவ் ப்ளஸில் இருக்கிறதுனால இது இந்தியாவோட ஏர்கிராஃப்ட் கரியர்ஸ்க்கும் இந்தியாவோட கப்பல்களுக்கும் ஒரு பெரிய த்ரெட்டான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது பெரிய த்ரெட்டே கிடையாது. என்னடா நீ வேற, அவங்ககிட்ட மேக் ஃபைவ்ல போகக்கூடிய ஒரு மிசைல் இருக்குன்னு சொல்கிற, நம்ம பிரம்மோஸோட வேகமே மேக் த்ரீ தான், அப்புறம் எப்படி ஒரு த்ரெட் இல்லாமல் இருக்கும், நம்மளை விட அது வேகம் அதிகமாக இருக்கே, நீ இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுன்றதுக்காக இப்படியெல்லாம் பேசாத, பாகிஸ்தானை வந்து ரொம்பவும் மட்டம் தட்டி பேசாதன்னு நிறைய பேர் கேட்கலாம். நீங்கள் கேட்குற கேள்வி கரெக்டு தான். ஆனால் இந்த மிசைலோட சர்க்குலர் எரர் ப்ராபபிலிட்டிங்கிறது கிட்டத்தட்ட அஞ்சு மீட்டர், பதினஞ்சு அடியை விட அதிகம் இந்த மிசைல் போயிட்டு கரெக்டாக போய் ஒரு கப்பல் மேலே மோதணுங்கிறது. அதுவும் ஒரு குறிப்பிட்ட லொக்கேஷன், அதுவும் ஒரு அன்மூவபிள் லொக்கேஷன், ஒரு நகராத ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்க நிலையான டார்கெட் அடிக்கிறதுலையே பதினஞ்சு அடி இந்த மிசைல் தள்ளி போய் விழுகலான்றப்போ கப்பலானது கிட்டத்தட்ட இருபதுலேருந்து முப்பது நாட்டிக்கல் மைல் வேகத்தில் அது அந்த கப்பலை பொறுத்துனது. அது கடலில் டிராவல் பண்ணிட்டு இருக்க ஒரு பாடி எப்பவும் மூவ்மெண்ட்லேயே இருக்கிறது. அதில் இந்த அளவுக்கு எரர் ப்ராபபிலிட்டி இருந்துச்சுன்னா எப்படி போயிட்டு அக்யூரசியோட அந்த மிசைல் நீங்கள் அடிக்கும்னு நினைக்கிறீங்க? கிட்டத்தட்ட இது ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ் கூட கிடையாது, ஒரு சிக்ஸ்டி ஃபார்ட்டி இல்லை செவன்ட்டி தேர்ட்டி சான்ஸ்னு கூட வச்சுக்கலாம். ஆனால் நம்மளோட பிரம்மோஸ் மிசைலுக்கு வேகம் மேக் த்ரீயாக இருந்தாலும் அதோட சர்க்குலர் எரர் ப்ராபபிலிட்டி, அந்த குறிப்பிட்ட டார்கெட்டை போயிட்டு அடிக்கணும்னா அது மிஸ் ஆகக்கூடியது ஒரு மீட்டர் கூட கிடையாது, வெறும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஃபீட்லேருந்து டூ ஃபீட்டுக்குள்ளே தான். இது ரொம்பவே அதிகம் ஒரு கப்பலை, அதுவும் ஒரு மூவபிள் டார்கெட்டை போயிட்டு அடிக்கணுன்றப்போ ஹை அக்யூரசியோட நம்மளோட பிரம்மோஸ் மிசைல் போயிட்டு இதை தாராளமாக அடிக்கும்னு சொல்லலாம். இதை உருவாக்கின சைனாவே இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அஃபிஷியலாக இது எஸ்ஒய் ஃபோர் ஹண்ட்ரட்ன்ற ஒரு காம்ப்ளெக்ஸ், மிசைல் காம்ப்ளெக்ஸ் சைனா கிட்ட இருக்கு. அந்த மிசைல் கேட்டகரி எதில் வரும்னா ஒரு medium range tactical ballistic missile கேட்டகரியில் வரும். அதோட ஏர் லான்ச்டு வெர்ஷன் தான் இந்த மிசைல்னு சொல்லிட்டு சைனாவே சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் மாடிஃபை பண்ணி அதை ஒரு ஆன்டிஷிப் மிசைலாக மாற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பிரம்மோஸ் மிசைலுக்கும் இந்த மிசைலுக்கும் இருக்க ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் என்னன்னா, நம்மளோட பிரம்மோஸ் ஏர் லான்ச்டு வெர்ஷனை விட்டுருங்க, ஏர் லான்ச்டு வெர்ஷன் இருந்தாலும் ரொம்ப ஒரு மாடரேட் ஆல்டிடியூட்லையோ இல்லை ஒரு லோ ஆல்டிடியூட்ல தான் அந்த மிசைல் நம்ம லான்ச் பண்ணுவோம். ஏன்னா ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அது எவேட் பண்ணி போயாகணும். ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ல இருந்து அது மறைஞ்சு போகணும்னா ரொம்பவே தரையை விட்டு கம்மியான உயரத்தில் அது பறக்கிறப்ப தான் அது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமால் எதிர்க்கப்படாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் இந்த பக்கம் அப்படியே நம்ம இந்த சிஎம் ஃபோர் ஹண்ட்ரட், அதாவது பாகிஸ்தானோட C M four hundred A K M version மிசைலை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அந்த மிசைல்ஸை இந்த J F seventeen fighter jets launch பண்ணால் முப்பதாயிரம் அடியிலேருந்து நாற்பதாயிரம் அடி உயரத்தில் பறந்து இந்த மிசைலை லான்ச் பண்ணாதான் இந்த மிசைலால் அந்த அளவுக்கு ஸ்பீட் அட்டைன் பண்ண முடியும். ஸோ இதுலேருந்தே உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சிருக்கும், இது எந்த அளவுக்கு அந்த பலிஸ்டிக் மிசைலேருந்து மாடிஃபை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த பாகிஸ்தான் இந்த இடத்துல என்ன சொல்லிட்டாங்க, எங்ககிட்ட இதை வச்சு ஹைப்பர்சானிக் மிசைலே இருக்குன்னு சொல்லிட்டாங்க. சொல்கிறதான் சொல்கிறீங்க, கொஞ்சம் நம்புற மாதிரி சொல்ல மாட்டீங்களா? உள்ளே வந்த பிரம்மோஸ் மிசைலையே இவங்களால எதுவும் பண்ண முடியல. அது மட்டும் இல்லாமல் உள்ளே வந்த ஈரானோட பலிஸ்டிக் மிசைலையும் இவங்களால எதுவும் பண்ண முடியல. அதுக்கு ரிட்டாலியேஷன் பண்ணிட்டாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு அட்டாக் நடந்துச்சுன்றதை இவங்க ஒத்துக்காம அதை மறைக்கணுன்றதுக்காக என்னெல்லாம் பேசணுமோ எல்லாத்தையும் பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு பேசாமல் ஈரான் அடித்தப்போ எங்கள் மேலே அடியே விழுகலன்னு எப்படி பாலகோட் ஸ்ட்ரைக் அப்பெல்லாம் கதறினாங்களோ அந்த மாதிரியே கதறி இருக்கலாம். சரி, இவங்க மேலே அட்டாக் நடக்கலனாவது உலகம் நம்பி இருக்கும். ஆனால் அவசரப்பட்டு வாயை விட்டு இப்போ ஈரான் கிட்ட மொத்தமாக வாங்கி கட்டிக்கிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க அந்த அப்டேட்ஸ் தான். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொன்னால் ரஷ்யன் பிரசிடென்ட் விளாடிமிர் புதின் எகிப்துக்கு போனார்னா அவரோட என்ட்ரி எந்த அளவுக்கு மேற்குலகத்தை கலங்க வைக்கும். அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் கிட்ட ஹைப்பர்சோனிக் மிசைல் இருக்குன்னு அவங்க சொன்னதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உண்மையிலேயே ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸை பாகிஸ்தானால் ரெடி பண்ண முடியுமா, இல்லை இந்தியாவோட பிரம்மோஸோட அந்த மிசைல் சிறந்தது நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.